நண்பர்களே, இந்த பதிவு இந்த வீடியோவில் கடைசி இந்த மூணு குறளோட அர்த்தம் தான் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் மிக ஹைலைட்டாக வச்சிருக்கிறார். அதனால் இந்த பதிவை கடைசி வரையும் பாருங்கள், அதை அதையும் கேட்டு ரசிங்க, அதையும் நல்ல கருத்துக்களை புரிஞ்சுங்க. ஓ ஸோ கடைசி வரைக்கும் பார்ப்போமா? வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற திருக்குறள் வந்து நாண் உடைமை நூற்றி இரண்டாவது அதிகாரம். சரிங்களா? உனக்கு வெக்கம் இருக்கா அப்படின்னு யாராவது நம்மளை பார்த்து கேட்டால் நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? ஆண்களாக இருந்தால் நான் என்ன பெண்ணா, நான் ஏன் வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வெக்கம்னா என்னன்னு நமக்கு தெரியணும்ல. வள்ளுவர் இதை வந்து மிக தெளிவாக விளக்கியுள்ளார். சரிங்களா? வெக்கப்படுறது அப்படின்னா பெண்களுக்கு உண்டான வெக்கம், அது இயற்கையில் இருந்த வெக்கம். இன்னொரு வெட்கம் அனைவருக்கும் இருக்க வேண்டிய, கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த நாணுதல், அந்த நான் உடைமை இருக்கணும். சரிங்களா? இப்போ குறளில் பார்ப்போம், அதோட விளக்கத்தை பார்ப்போம். தகாத ஒழுக்கங்கெட்ட செயல்களை செய்வதற்காக வெட்கப்படுவதே அனைவருக்குமாக நாணுதல், வெட்கம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம வெட்கப்படுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து உலகத்துக்கு பொதுவான வெட்கப்படுதல் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதற்கும் பெண்கள் வெட்கப்படுதல், அந்த இயற்கையான வெட்கப்படுதல் வந்து ரெண்டுமே மாறுபட்டது, வேறுபட்டது அப்படின்னு முதல் திருக்குறளையே வள்ளுவர் தெளிவாக கொடுத்துட்டாரு. அடுத்தது, உண்ணுவதும் உடுத்துவதும் இன்ன பிற செயல்களை செய்வதும் எல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் ஒன்றே. ஆனால் நல்ல ஒழுக்கமுள்ள மனிதர்களுக்கு மட்டும் சிறப்பு வாய்ந்த பண்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெட்கப்படுதல். ஏன் அதை அவ்வளோ சிறப்பாக சொல்கிறார் அப்படின்னா, எந்த ஒரு தவறான காரியங்களை செய்யணும் அப்படின்னாவே மனசு வெட்கப்படும், கூச்சம் அடையும். ஐயோ அந்த தவறை நம்ம செய்தால் நம்மளுடைய பெயர் கெட்டு போயிடும், நம்மளுடைய குடும்ப பெயர் கெட்டு போயிடுன்ற அந்த வெட்கப்படுதல் எண்ணம் வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. எல்லா உயிர்களுக்கும் உடம்புதான் இருப்பிடம், அதுபோல நல்ல எண்ணமும் உயர்ந்த பண்புகளும் உயர்ந்த பண்புகள் உள்ள மனிதர்களுக்கு எது இருப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெட்கப்படுதல், நாணுதல், அதுதான் வந்து இருப்பிடம். சான்றோர்கள் நல்ல பண்புள்ள மனிதர்களுக்கு நாணம், அதாவது வெட்கப்படுதல், தவறு செய்வதற்காக வெட்கப்படுதல், அந்த குணம் இல்லை என்றால் அவர்கள் தன்னைத்தான் பெருமிதமாக கொண்டால் அது அவர்களுக்கு உண்டான நோய். இப்போ இப்போ வெட்கப்படுற, நம்ம ஒரு தவறுக்காக வெட்கப்படுறோம் அப்படின்னா அது சிறந்த பண்பு. அது இல்லாமல் நான் பெரியவன், நான் அப்படி இப்படி ஆக ஓஹோன்னு அந்த பில்டப் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த குணம் இருந்தால் அது அவங்களுக்கே ஏதோ ஒரு நோய் போல வள்ளுவர் கருதுறாரு. தமக்கு ஏற்படும் பழிக்காக இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் ஏதாவது பழி வந்துடும் அப்படின்னு அதுக்காக வெட்கப்படுறாங்க, அதுக்காக அச்சப்படுறாங்க அப்படின்னா அவங்க நாணம் வாழும் இறப் அதாவது அவங்கக்கிட்ட தான் வந்து அந்த வெட்கம், அந்த நாணுதலே வாழ்கின்ற இருப்பிடம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பெரியவர்கள் அறிவில் சிறந்தவர், அதாவது அறிவில் சிறந்தவர்கள், பெரியவர்கள், சான்றோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமக்கு பாதுகாப்பான கவசமாக எதை கருதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாணுதல், இந்த வெட்கப்படுதல்ன்ற பண்பு தான் வந்து அவங்க கவசமாக கருதுறாங்க. இந்த உலகமே நமக்கு சொந்தமாக இருந்தாலையும், இந்த உலகமே நமக்கு பாதுகாப்புன்ற அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தாலையும் கூட, அதை எல்லாத்த விட பெரியது எது? தவறு செய்தால் அதற்கான வெட்கப்படணும், தவறு நேர்ந்து விட்டால் அதுக்காக நம்ம அஞ்சப்படணும் அப்படின்ற எண்ணம் தான் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. எந்த தவறும் செய்யாமல் இருக்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு கருவியாக அந்த நாணுதலை பயன்படுத்துகிறாங்க. நாணத்தின் சிறப்பை, அதாவது வெட்கப்படுதலின் சிறப்பை அறிந்து அதன் வழியில் நடப்பவர் நாணமா வெட்கப்படுவதா உயிரா என்று வரும்பொழுது அவர்கள் உயிரை தான் விட்டு விடுவார்கள். வெட்கப்படுவதனால, அதாவது தவறு செய்தால், தவறு நேர்ந்து விட்டால் தன் குடும்ப பெயரோ தன் பெயரோ ஒரு மானம் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்று அறிந்தால் அறிந்தால் உயிரை தான் விடுவார்களே தவிர தன்னுடைய இந்த நாணுதல் வெட்கப்படுவதை விட்டு விட மாட்டாங்க. மற்றவர் வெட்கப்படும் செயல்களை நாம் வெட்கப்படாமல் செய்தால், அதாவது நாம் ஒரு செயலை செய்கிறோம், அதனால் அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுது, அடுத்தவங்க வந்து ஐயோ இதுனா இப்படி செய்கிறானே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான செயல்களை நாம் செஞ்சோம் அப்படின்னா நம்மிடம் உள்ள அனைத்து நல்ல குணங்களும் நம்மை விட்டு விலகிவிடும். அதாவது இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெட்ட பெயர் வந்து சீக்கிரமாக வந்துடும், நல்ல பெயர் வந்து ரொம்ப லேட்டாகும். இதுதான் அதுக்கு வந்து பொருத்தமான ஒரு வாக்கியமாக இருக்கும். சரிங்களா? ஒருவன் ஒழுக்கம் கெட்டால் அவன் குடும்ப பிறப்பு கெடும். அவனே வெட்கப்படுவ படாமல் செயல்களை செய்தால் அவனில் உள்ள அனைத்து நலன்களும் கெட்டுவிடும். நம்ம ஒழுக்கம் இல்லாத செயல்களை செஞ்சோம் அப்படின்னா, இவன் பிறந்த பிறப்பு, இவன் குடும்பம் பார் இப்படி இப்படி எவ்வளோ பெரிய குடும்பம் இருந்தது, அவங்க அப்பா தாத்தாலாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாங்க, இவன் பார் இப்படி பிறந்து இவன் குடும்ப பேரையே கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நாமளே வெட்கப்படாமல் எந்த வித இதுவுமே இல்லாமல் அந்த செயல்களை செய் மேலும் மேலும் அந்த தவறான செயல்களை செய்யும்போது நம்மளுடைய அடுத்த வர சந்ததிகளும் கெட்டு அழிந்துவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். மனதுள் வெட்கம் இல்லாதவர்களின் நடமாட்டம், வெட்கமே இல்லாமல் நடமாடுற அந்த நடமாட்டம் எப்படி இருக்குது, இந்த மரத்தால் பொம்மைக்கு உயிர் கொடுத்து அதை நடக்க வைக்கிற மாதிரி அந்த ஒரு கற்பனையாக வள்ளுவர் சொல்கிறாரு. ஒன்றும் இல்லை, நடப்பணம்னு சொல்கிறாரு, இல்லைன்னா அது வந்து ஒரு ஜட பொருள் அப்படின்னு வள்ளுவர் எளிமையாக சொல்கிறாரு. எது? வெட்கப்படுதல் குணம் இல்லாததால். இதுமாரி யாராவது நம்மளை பார்த்து உனக்கு வெக்கம் இருக்குதான்னு கேட்டால், ஐயோ எனக்கு நிறைய வெக்கம் இருக்குதுப்பா, நான் வந்து இந்த வெக்கத்துக்காக அஞ்சு நடக்கிறேன் அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்லலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.